இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது F thirty five அமெரிக்காவோட லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தோட ஒரு ஃபிஃப்த் ஜெனரேஷன் போர் விமானம் தான் இது. இந்தியா இந்த போர் விமானத்தை வாங்குவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆனா அது இன்னும் அஹ், முடிவாகல. எர்லி ஸ்டேஜஸ்ல தான் அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தரப்பு அதிகாரிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. உலகத்திலேயே விலை உயர்ந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் போர் விமானங்கள்ல இதுவும் ஒன்று.
அமெரிக்காவின் F thirty five ரக போர் விமானத்தை வாங்கும் யோசனையை கைவிட்டுவிட்டு துருக்கியின் விமானத்தை வாங்க ஐக்கிய அரபு அமீரகம் முடிவெடுத்துள்ளது. இந்த தகவல் வெளியாகியுள்ள நிலையில் உலக நாடுகள் ஒதுக்கி தள்ளும் விமானத்தை ட்ரம்ப் இந்தியாவின் தலையில் கட்ட பார்ப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தங்களது விமானம்தான் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று அமெரிக்கா கூறி வரும் நிலையில் அதன் நட்பு நாடான ஐக்கிய அரபு அமீரகமே F thirty five வாங்க ஆர்வம் காட்டாதது விவாதங்களை கிளப்பியுள்ளது. துருக்கி தற்போது ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கி வருகிறது. இந்த திட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகம் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளதாக துருக்கி ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைவர் மெஹ்மத் கூறியிருக்கிறார். அபுதாபியில் ஐடெக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் என்ற பெயரில் தற்போது பாதுகாப்புத்துறை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்றிருந்த மெஹ்மத் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் அமெரிக்காவின் போர் விமானத்தை தவிர்க்கும் இரண்டாவது அரபு நாடாக அமீரகம் மாறியுள்ளது. ஏற்கனவே சவுதிக்கு America F thirty five கொடுக்க பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் உஷாரான சவுதி சைலண்டாக நழுவிக்கொண்டது. அதே பாணியில் ஐக்கிய அரபு அமீரகமும் கழன்று கொண்டது. அமெரிக்காவின் விமானங்களை அமீரகம் வாங்க மறுப்பது இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே எஃப் டுவெண்ட்டி டூ குறித்த பேச்சுக்கள் எழுந்தபோது பிரான்ஸ் பக்கம் கை காட்டி ரஃபேல் விமானங்களை வாங்கி தப்பித்துவிட்டது. இப்போது துருக்கியின் கே ஏ ஏ என் விமானங்களை வாங்கப் போவதாக அறிவித்திருக்கிறது. உலக அளவில் மூன்று நாடுகளிடம்தான் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருக்கின்றன. ஒன்று America F twenty two Raptor, F thirty five Lightning two, Russia Sukhoi fifty seven, China J twenty Mighty Dragon. இது தவிர சில நாடுகள் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை உருவாக்கி வருவதாக கூறியுள்ளன. அதன்படி இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ஏஎம்சிஏ இதனுடைய புரோட்டோடைப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு முதல் விமானம் பறக்கும். துருக்கி கே ஏ ஏ என் இதனுடைய புரோட்டோடைப் வெளியாகி முதல் விமானம் கடந்த ஆண்டு பறந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியா, Indonesia four point five generation போர் விமானங்களை உருவாக்கி வருகின்றன. ஜப்பான் மிட்சுபிசி எஃப்எக்ஸ் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தில் இது பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குவதாக சொல்கிறது. இருப்பினும் பொதுவெளியில் ஆதாரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. மற்ற எல்லா நாடுகளும் இந்த நாடுகளிடம்தான் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க முடியும். எனவேதான் அமீரகம் துருக்கியை நாடியிருக்கிறது. துருக்கியிடம் டெக்னாலஜி கொஞ்சம் கம்மிதான். அதே நேரம் ஐக்கிய அரபு அமீரகத்தை விட பணக்கார நாடு கிடையாது. எனவே துருக்கிக்கு விமானத்தை உருவாக்கும் திட்டத்தில் உதவி செய்து குறைந்த விலையில் அதிக விமானங்களை கொள்முதல் செய்ய ஐக்கிய அரபு அமீரகம் யோசித்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் எல்லா வகையிலும் எஃப் தேர்ட்டி ஃபைவை விட கே ஏ ஏ என் அதிக திறன் வாய்ந்ததாக இருக்கிறது. ஒப்பீடுகளை கொண்டு பார்க்கையில் கே ஏ ஏ என் விமானத்தில் இரண்டு என்ஜின்கள் இருக்கும். ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல் ஒன்று மட்டும்தான் இருக்கிறது. வேகத்தை பொறுத்தவரை கே ஏ ஏ என் சவுண்டை விட ஒன்று புள்ளி எட்டு மடங்கிலிருந்து இரண்டு மடங்கு அதிக வேகத்தில் பறக்கக்கூடியது. எஃப் தேர்ட்டி ஃபைவின் வேகம் one point six Mach. F thirty ஃபைவின் விலையும் அதிகமாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் வைத்து பார்த்துவிட்டு தான் கே ஏ ஏ என் தயாரிப்பு திட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகம் இணைந்திருக்கிறது. இப்போது கேள்வி என்னவெனில், அமெரிக்காவின் நட்பு நாடுகளே எஃப் தேர்ட்டி ஃபைவை வாங்காமல் நழுவிக்கொண்டன. ஆனால் இந்தியா இதை வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டிருப்பது ஏன் என்பதுதான். இதுவரை இந்தியா எந்த இடத்திலும் எஃப் தேர்ட்டி ஃபைவை வாங்கப் போகிறோம் என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவை வாங்குமா என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது.